அண்ணா அண்ணா நிமிஷம் லைட்டிங்.
எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறு கடந்த நவம்பர் எட்டாம் தேதி ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டு செல்லாது என்று தன்னிச்சையாக எதேச்சதிகாரமாக நரேந்திர மோடி அறிவித்த பின்னணியில் கடந்த ஐம்பது ஐம்பது நாட்களுக்கு மேலாக அத்தகைய ஐநூறு ரூபாய் ஆயிரம் நோட்டு செல்லாது என்று அறிவித்த காரணத்தினாலே மிகப்பெரிய அளவிலே இந்தியா முழுவதும் பண தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. வங்கிகள் செயல்பாட்டிலே இப்போது வரை குறைபாடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏறக்குறைய பதினோரு கோடி பேர் ஒரு நாளைக்கு இந்தியா முழுவதும் வங்கிகளிலே ஏடிஎம்களிலே வரிசையிலே காத்து கிடக்கிறார்கள். நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மன அழுத்தத்தாலும் வங்கிகளிலே காத்து நின்ற காரணத்தினாலும் மயக்கமுற்று மரணமடைந்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட மோசமான நடவடிக்கையின் காரணமாக சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்கள் இந்தியா முழுவதும் ஏறக்குறைய சரிபாதி பேர் உழைப்பாளி மக்கள் பாதித்து நிற்கதியாய் நிற்கிற அந்த அவலங்களை தடுக்கக்கூடிய வகையில், அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாலே சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணையில வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், மாதர் சங்கம் உள்ளிட்ட அந்த அமைப்புகள் இத்தகைய மக்கள் படுகிற அந்த அல்லல்களை, அவலங்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மோடி அரசினுடைய அந்த மோசமான நடவடிக்கையை கண்டித்து எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் மீது ஒரு கடுமையான தாக்குதலை, தடியடியை பள்ளிக்கரணை காவல்துறை நடத்தியிருக்கிறது. அதை தொடர்ந்து நேற்றைய தினம் மதுரையிலே அதை கண்டித்து நடத்திய இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், இந்திய மாணவர் சங்கம், அனைத்திந்திய மாதர் சங்கம் உள்ளிட்ட அந்த இளம் பெண்களை, இளைஞர்களை, மாணவர்களை மதுரையிலும் கடுமையாக காவல்துறை தாக்கியிருக்கிறது. எனவே இத்தகைய தாக்குதல் சம்பவத்தை கண்டித்து மாநிலம் முழுவதும் அனைத்து கிளைகளிலும் மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பாக இப்படிப்பட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தில் பத்து இடங்களில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. எனவே காவல்துறையின் அந்த மோசமான நடவடிக்கையை, அந்த தவறான நடவடிக்கையை இழைத்த அந்த காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை ஊழியர்கள் மீது உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டும். பாதிக்கப்பட்ட இளைஞர்கள், மாணவர்கள், மாதர்களை இன்றைக்கு மனித உரிமை ஆணையம் தானாக முன்வந்து அந்த காவல்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அதற்கு ஒரு உரிய பதிலை சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட மோசமான மனித உரிமை மீறலான இந்த நடவடிக்கை, இந்த சம்பவத்தை மார்க்சிஸ்ட் கட்சி வன்மையாக நடிக்கிற கண்டிக்கிறது. இதை ஒட்டிதான் தொடர்ந்து இந்த போராட்டம் உரிய நடவடிக்கை எடுக்கின்ற வரை மார்க்சிஸ்ட் கட்சி